நம்ம ஊர்லலாம் ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் எப்படி வீட்லேயே வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணுவோம். சாப்
எனக்கு ஒரு விசா Freeya கிடச்சிச்சு. ஸோ அந்த விசா வந்து என்னோட
நானூற்றம்பது ரியால்னா நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபா வரும். பத்தாயிரம் ரூபாய்க்கு சாப்பாடு வாங்க போகிறேன்.
என்னோட கஃபிலோட அத்தா வந்துட்டு இந்த நூறு ரியாலை கொடுத்துட்டு போனார். இந்த காரை கழுவுனதுக்கு நூறு ரியால். நிறைய பேர் இந்த விசா பிஸ்னஸ் பண்ணுறானுங்க. ஸோ அவங்கள்ட்டலாம் ஏமாந்துடாதீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட், ஒரு குட்டி விழா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எனக்கு ஒரு விசா Freeya கிடச்சிச்சு. ஸோ அந்த விசா வந்து என்னோட ஊருக்காரன் ஒரு பையன் வந்து ரொம்ப கஷ்டப்படுற பையன், அவனுக்கு வந்து நான் Freeya கொடுக்க போகிறேன். என்னோட கஃபில் ரொம்ப தங்கமான ஒரு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் என்னோட கஃபில் வந்து வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட்டாக எப்படி கவனிப்பார் வைக்கிறாரு இதை பற்றி எல்லா வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போயிட்டு. சவுதி அரேபியாவில் நிறைய பேர் அரபி வீட்டில் வேலை பார்ப்பீங்க. அந்த அரபி வீட்டில் வந்துட்டு உங்களுக்கு பக்கத்து வீட்லேயோ இல்லைன்னா உங்கள் வீட்லேயோ ஸோ உங்கள் வீ நீங்கள் வேலை பார்க்குற ஃபேமிலியிலையோ யாராவது விசா கொடுப்பாங்க. அந்த விசா வந்து உங்கள் ஊரில் ரொம்ப கஷ்டப்படுற பையன்லாம் இருப்பான், அவனுக்கு அந்த விசாவை Freeya கொடுங்க. அப்படி இல்லாட்டினா அவன்கிட்ட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரமோ வாங்கிக்கிட்டு நீங்கள் அதை கொடுங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இன்னொருத்தவன்ட்ட கொடுக்காதீங்க. அது வந்துட்டு ஒரு நாலஞ்சு பேர் கை மாறி நாலஞ்சு பேர் கை மாறி அந்த விசாவோட ரேட்டு ஐம்பதுனாயிரம் ரூபாய்க்கு போயிடுது. ஸோ இதை வந்து நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த விசாக்காரங்கெல்லாம் வந்து ரொம்ப மோசம்.
நிறைய பேர் இந்த விசா பிஸ்னஸ் பண்ணுறானுங்க. ஸோ அவங்கள்ட்டலாம் ஏமாந்துடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஐயாயிரரூவாய்க்கு ஆசைப்பட்டு கொண்டு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு கொண்டு வந்துட்டு பாலைவனத்தில் விட்டுட்டு போயிடறானுங்க. பாலைவனம் அப்புறம் வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி இடத்துல போயிட்டு வேலையில் மாட்டிக்கிறாதீங்க. அப்படி எங்கே விசா வாங்கணும்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறாப்புல செய்யுங்க. ட்ராவல்ஸில் முறையாக லைசன்ஸு வாங்கி நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு விசா வாங்கிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை இந்த அவன் ஏஜென்ட் இருக்கான், புரோக்கர் இருக்கான் அப்படின்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் திருடனுங்க இருக்கிறானுங்க. அந்த திருடனுங்கிட்ட மாட்டிக்கிறாதீங்க. ஸோ அதுலேயும் நல்லவனும் இருக்கிறானுங்க. அந்த நல்லவனை தவிர மற்றவன்ட்ட மாட்டிக்கிறாதீங்க. மாட்டிக்கிறேன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. ஸோ நல்லவனும் இருக்கிறான். நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு இந்த காலத்தில் தெரியாது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வெளிநாட்டுக்கு வீட்டு டிரைவருக்கு வந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த வேலைக்கு வந்தாலும் சரி, மறக்காமல் ட்ராவல்ஸில் லைசன்ஸை வாங்கி முறையாக நடத்துகிறாங்க பாருங்கள். அவங்கள்ட்ட போயிட்டு வாங்கிட்டு வாங்க. ஐயாயிரரூவா கூட போனாலும் பரவாயில்ல, ஏதாவது பிரச்சனைனா உங்களுக்கு வேறு ஒரு வேலையில் சேர்த்து விட்ருவானுங்க. அப்படி இல்லைன்னா அந்த பணத்தை திரும்ப கொடுக்கப்படும். இல்லைனா நீங்கள் ஒரு கேஸ் கொடுத்துட்டானா உங்களோட பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் இவங்ககிட்ட அப்படி கிடையாது. இவங்க திருடனுங்க, தின்றுவானுங்க. தின்னுபிட்டு அவனை அவனு கை மாற்றி விடுவானுங்க. வேலை ஒழுங்கான வேலை வாங்கி தருவாங்கன்னு பார்த்தோன்னா கொண்டு போய் பாலும் கிணறுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் தள்ளி விட்ருவானுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் கற்றுனாலும் அவ்வளோதான். இது மாதிரி தான் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். அரபு நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு வராதா இருந்தீங்கன்னா ஏஜென்ட் மூலியமாக வராதீங்க. அதாவது சின்ன சின்ன ஏஜென்ட் ஊரில் இருப்பாங்க பாருங்கள், ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அந்த ஏஜென்ட்டை சொன்னேன். அந்த ஏஜென்ட்டில் பாதி திருடன் இருக்கான். ஸோ நிறைய பேர் ஏமாற்றிருக்கானுங்க. இப்போ கூட ஒருத்தன் சென்னையில் இருந்துக்கிட்டு அவன் பேர் தெரியல. ஸோ அவனே வந்துட்டு விசா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏமாற்றி பணத்தெல்லாம் பிடிங்கிட்டானுங்க. அது மாதிரி திருடன்கள் இருக்கிறானுங்க. கேர்ஃபுல்லாக இருங்க. பணத்தை ஃபஸ்ட்டு கொடுத்துடாதீங்க, எல்லாம் ரெடி பண்ணு நான் தரேன் அப்படின்னு சொல்லிடுங்க. பணத்தை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளோதான் போச்சு. அதுக்கப்புறம் நீ யாரோ அவன் யாரோ அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். காய்ஸ், ஒரு முக்கியமான விஷயம், என்னோடய கஃபிலோட அத்தா வந்துட்டு இந்த நூறு ரியாலை கொடுத்துட்டு போனார். இந்த காரை கழுவுனதுக்கு நூறு ரியாலு, வாட்டர் சர்வீஸ் பண்ணால் கூட ஐம்பது ரியாலு தான். ஆனால் அந்த காரை நான் இப்போ சூப்பராக கழுவி விட்டேன். கழுவி விட்டு நூறு ரியால் பணத்தை கொடுத்துட்டு உள்ளே போனார். சூப்பருங்க. இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் கஃபில் கிடச்சிருக்கா? எனக்கெல்லாம் எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்களா இல்லையா? நூறு ரியால். இந்த பாருங்க காரை, இந்த காரை மட்டும் தான் கழுவுனேன். உங்களுக்கு திருப்பி காட்டுறேன்.
இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் கொடுக்க மாட்டாங்க, சில வீட்டில் மட்டும் தான் கிடைக்கும். பாவம் சில பேர்லாம் மாடு மாதிரி உழைப்பானுங்க, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காது. நமக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்குன்னா அதுக்கு நம்ம தான் இருக்கிறத பொறுத்து இருக்குது. நான் நல்லபடியாக இருப்பேன். ஸோ என் கஃபிலுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால நமக்கு செய்கிறாரு, அவ்வளோதான். என் கஃபில் நான் தான் சொல்லுவேனே, என் கஃபில் ரொம்ப நல்லவர், தங்கமானவருண்டு. பாதி பேர் கேட்கவே மாட்டானுங்க. இப்போ இந்த வீடியோ போட்டது காரணமே வந்துட்டு உங்களுக்கெல்லாம் தெரியணுங்கிறதுக்காண்டி தான். என் கஃபில் ரொம்ப தங்கமானவர் அப்படிங்கிறது தெரியணும் உங்கள் எல்லாருக்கும்.
இப்போ என்னோடய கஃபில் ஃபோன் அடித்தார், ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு தெரியல, அவங்க வீட்டில் வந்து கூட்டமாக இருக்குது, நிறைய பேர் ஃபங்க்ஷன் நினைக்கிறேன், நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்க்குறோம். பார்த்துட்டு இன்றைக்கி ரெஸ்டாரண்ட்டில் என்ன சாப்பாடு வாங்கலாம், ஸோ எத்தனை சாப்பாடு வாங்குறலாம், எவ்வளோ காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம்.
ஹலோ கைஸ், இந்த பாருங்கள் பணம். இந்த பணம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய கஃபீல் வந்துட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொன்னாப்புல, அதுக்காண்டி நான் வாங்குறதுக்கு போகிறேன். நானூற்றம்பது ரியால் கொடுத்துருக்கானா, கிட்டத்தட்ட எத்தனை சகன்னு தெரில. இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு யாரும் விருந்தாளி வந்திருக்கா என்னன்னு தெரியலை, அவங்களுக்கு சாப்பாடு வாங்குறதுக்காக போகிறோம். நானூற்றம்பது ரியால்னால் நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரரூவா வரும். பத்தாயிரரூவாய்க்கு சாப்பாடு வாங்க போகிறேன். எவ்வளோ சாப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க பார்ப்போம். நம்ம ஊர்லலாம் ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் எப்படி வீட்லேயே வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணுவோம். சாப்பாடெலாம் ரெடி பண்ணி விருந்தாளிலாம் வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடெலாம் கொடுப்போம். ஸோ அப்படி தான் செய்வோம். ஒரு பத்து பேராக இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சு பேராக இருந்தாலும் சரி, வரவங்களுக்கு அப்படி தான் கொடுப்போம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே அஞ்சு பேர் கெஸ்ட்டு வந்தாலும் சரி, அதாவது அஞ்சு பேர் அவங்களோட விருந்தாளி யாரும் வந்தாலும் அவங்களுக்கு ஹோட்டல் வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. அதுவும் சகனில் வந்து வீட்டில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி பெரிய சகனை வாங்கி எல்லாம் ஒன்றா உட்காந்து நாலு பேர் அஞ்சு பேர் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. இந்த சகன்லாம் காமிக்கிறேன். அரபிங்கெல்லாம் அப்படி தான் சாப்பிடுவாங்க, சகன் சகனா. அது எல்லாத்தையும் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? இந்த ரெஸ்டாரண்ட்டு தான். இந்த பாருங்க இருக்குது, இதுதான் வண்டியை நான் லாக் பண்ணலைன்னு நினைக்கிறேன். Hand brake.
கைஸ், இதுதான் ரெஸ்டாரண்ட். இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நம்ம போகிறோம். போயிட்டு நீங்கள் காமிக்கிறோம் என்ன சாப்பாடு தராங்கன்னு சொல்லிட்டு. சரி, உள்ளே இருக்க அனுமதி இல்லைன்னு நினைக்கிறேன் வீடியோ இருக்க, இருந்தாலும் கட் பண்ணிடுறோம். அதான் ஐயோ,
تمام يوسف؟
في في
هذا صحن بكره صحن اكل خلاص.
ها ايه كله ميبي.
هذا صحن
اوكي شكرا.
Come back.
اه اوكي انا كلام
صحن okay.
காதலுக்கு. கைஸ், பார்த்தீங்களா எவ்வளோ சாப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு. இதான் நம்ம வாங்கினோம். நம்ம வாங்கிட்டு வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ நமக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி தான் அரபிங்கெல்லாம் வாங்கி மொத்தமாக சாப்பிடுவாங்க. ஸோ ராஜா வாழ்க்கை அவங்களுக்கு மட்டும்தான், ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. சரி, அப்படியே லைனில் இருங்க. பார்த்தீங்களா, ஒம்பது செகண்ட் இருக்குது. ஒம்பது செகண்டில் கொண்டு போய் கொடுக்குறோம். ஸோ நமக்கு இதில் கிடைக்குமான்னு கேட்டால் ஃபுட்டு வாய்ப்புகள் கிடையாது, கொடுக்க மாட்டானுங்க. நமக்கு தருவாங்கன்னு கேட்டால் தர வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா இல்லை. சில டைம் கொடுப்பாங்க, சில டைம் கொடுக்க மாட்டாங்க. நிறைய கெஸ்ட்டு வந்துச்சுன்னா அப்படியே அவங்களே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இல்லை கெஸ்ட்டு கம்மியாக வந்துருந்துச்சுன்னா நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பார்ப்போம். இப்போ கொண்டு போய் கொடுக்கும் போது என்னோடய கஃபீல் வந்துட்டு சொல்லுவார், சகனு எடுத்துகிட்டு வா, உனக்கு கொஞ்சம் தரேன் அப்படின்னு சொல்லிடுவார். நான் தட்டை கொண்டு போய் கொடுப்பேன். கொடுத்தேன்னா அதில் கொஞ்சம் சாப்பாடு எனக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா வாய்ப்பு இல்லை, நம்ம தான் ரெடி பண்ணி நம்மளே சாப்பிடணும். ஸோ சவுதி அரேபியாவில் வந்துட்டு மேக்ஸிமம் சாப்பாடு வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ கத்தார் நாட்டில் நான் வந்து அஞ்சு வருஷம் இருந்தேன். அஞ்சு வருஷம் இருக்கும்போது மூணு நேரம் சாப்பாடு வீட்டிலேருந்தே கொடுத்துருவாங்க, ஓகேங்களா. இல்லை நானே சமைச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னா அவங்க வந்துட்டு அரபி வந்துட்டு அரிசி, ஆயிலு, ஜீனி, பால் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருவாங்க. நம்மளோட வேலை வந்துட்டு காய்கறி மட்டும் தான் வாங்கிக்கிறோம். அதுக்கு வந்துட்டு இரநூறு ரியால் கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த நாட்டில் அப்படி கிடையாது. எல்லாமே நம்மளே காசு கொடுத்து வாங்குறாப்புல இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு முந்நூறு ரியால் செலவாகும் வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றதுக்கு. ஒரு ஆளுக்கு முந்நூறு ரியால் ஆகும், இல்லை நானூறு ரியால் ஆகும். ஸோ சாப்பிட்றத பொறுத்து இருக்குது. அவ்வளோ ரேஞ்சில் ஏறும். அதே ஹோட்டலான சாப்பிட்டோன்னா ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம் ரியாலு, தொள்ளாயிரம் ரியால் இந்த மாதிரி வந்துடும், ஓகேங்களா.
இதுதான் சவுதி அரேபியாவோட சவுதி அரேபியாவில் பிரச்சனையே. சாப்பாடு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது, நம்ம தான் சமைச்சு சாப்பிடணும். டியூட்டிக்கு போயிட்டு வருவோம், செம்ம டியூட்டிக்கு போயிட்டு வருவோம். போயிட்டு வந்த உடனேயே என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா சமைக்கணும். சமைச்சிட்டு சாப்பிட ரொம்ப டயர்டாகும். அதனால பாதி பேர் சமைச்சே சாப்பிட மாட்டாங்க தெரியுமா. கடுப்பாயிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சு நைட்டுக்கு தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நானும் அப்படிலாம் கிடையாது. நான் மொத்தமாக சேர்த்து ஆக்கி வச்சிடுவேன். ஆக்கி வச்சுட்டு உட்காந்து சாப்பிடுவேன். எப்படி சொல்கிறது, ஆமாம், நான் மொத்தமாக ஆக்கி வச்சுட்டு குழம்பு மட்டும் ரெண்டு நாளைக்கு வச்சிருவேன். இன்னைக்கு வச்சானா, இன்னைக்கு காலையில் வச்சானா அதை நாளைக்கு நைட்டு வரைக்கும் யூஸ் பண்ணுவேன். நாளைக்கு நைட்டு வரைக்கும் யூஸ் பண்ணுவேன். ரைஸ் மட்டும் அப்பப்போ வடிச்சுக்கிடுவேன். நைட்டுக்கு ரைஸு, அப்புறம் காலையில் குப்பூஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்குவேன். நான் சாப்பிடாம இருக்கவே மாட்டேன். முன்னாடி நான் அந்த தவறு செஞ்சேன், செம்ம டயர்டாக இருந்துச்சு. ஆனால் உடம்பு ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஓ, இந்த தவறு செய்யக்கூடாது, இனிமேல் கரெக்டாக சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓகேங்களா? அந்த பிரச்சனை இருக்குது. சரி வாங்க, கஃபில் என்ன சாப்பாடு தராருன்னு சொல்லிட்டு நம்மளும் பார்ப்போம். ஓகே, கிடைக்கலான்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ஆக்கி வச்சுருக்கேன், அதை சாப்பிட்டுக்குருவேன்.
கைஸ், ஃபைனலாக நம்ம சாப்பாடு கொடுத்துட்டோம். பட்டு நமக்கு எதுவுமே சொல்லலை என்னோடய கஃபீலு. என் கஃபீலையும் காணோம். இது எல்லாமே பெண்கள் வந்திருக்காங்க, பெண்களுக்கு தான் கொடுக்குது. ஸோ லேட்டாக தான் அவங்க கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், கொடுத்தா லக்கு. கைஸ், இப்போ தான் நான் சாப்பாடை கொடுத்துட்டு வந்தேன். எதுவுமே சொல்லலை, நானும் அதோட வந்துட்டேன். என்னோடய கஃபீலை காணோம். அங்கே இருந்ததெல்லாம் பெண்களாக இருந்தாங்க. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. சாப்பாடை மட்டும் கொடுத்துட்டு நான் அதோட வந்துட்டேன். ஸோ சாப்பாடு கொடுக்குறதா இருந்தால் என்னோடய கஃபீல் ஃபோன் அடித்து என்கிட்ட சொல்லுவார். அப்படி கொடுத்தானா நான் இதில் சொல்லுவேன், அப்படி இல்லைன்னா இல்லை, நான் தான் ரெடி பண்ணி சாப்பிடணும். ஸோ நான் இப்போ ரெடி பண்ணிட்டேன், சாப்பிட போகிறேன். அவங்க கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் எனக்கு கவலை கிடையாது. நான் இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கிடுவேன். ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேனே சாப்பாடு நமக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. இப்போ தான் சாப்பாடு வந்துச்சு. நான் பத்து மணிக்கே சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன். படுத்துட்டு இப்போ தான் வந்துச்சு. இருந்தாலும் இந்த சாப்பாடு வந்து கெட்டு போயிடும் வச்சுட்டா, அதனால் சாப்பிட்ருவோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் ஒரு பிடி பிடிச்சிட்டாங்க. செம்ம ஒரு டேஸ்ட்டு. இது வந்து மந்தி தான், சிக்கன் மந்தி தான். வெஜிடபிள்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா? உங்களோட கஃபில் இது மாதிரி கொடுத்துருக்காங்களா? ஸோ அதையும் சொல்லுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறோம். கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நான் உங்களோட ஆதரவு எனக்கு எப்போதுமே வேணும், அதனால் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா, ப்ளீஸ். அப்புறம் மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகே, பாய்.